Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அத்தை வச்ச மீன் குழம்பு. இவ்வளோ சுவையான மீன் குழம்பு நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைங்க. இதே அளவுகளோட இதே இன்க்ரீடியன்ஸோட நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. Come let's get back to the video. இந்த மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுறேங்க. மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை. மீன் உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களோட விஷ் தான். அடுத்தது ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அது நல்லா ஊறட்டும். ஒரு பதினஞ்சு பல் தோல் உரித்த பூண்டு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி வந்து நசுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு தோல் உரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண ஆனியன், டொமேட்டோ, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சைடாக வச்சுக்கோங்க. இப்போ புளி எக்ஸ்ட்ராக்ட் பண்ண தண்ணி, நல்லா திக்கான புளி தண்ணியில் நாலு கரண்டி மிளகாத்தூள், ஒரு கரண்டி மஞ்சத்தூள். இது வந்து ஒரு ஃபோர் பீப்புள் இருக்க ஃபேமிலிக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க இந்த அளவு வச்சுக்கோங்க. சைடில் வந்து கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளியில் மிக்சியில் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது நல்லா ஊறட்டும். கொஞ்ச நேரத்தில் உப்பு சேர்த்துக்கணுங்க இதில். அதுக்கப்புறமா அது நல்லா ஊறட்டும். கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணுங்கள், கருவேப்பிலை ஆட் பண்ணிடாதீங்க. கருவேப்பிலை தாளிக்கும் போது ஆட் பண்ணாதான் அதுக்கு நல்லா வாசம் வரும். இப்போ ஒரு மண்சட்டி எடுத்து கேஸில் வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க. அது வந்து கொஞ்சம் கொதிக்கிறப்போ நம்மளுக்கு வந்து நல்லெண்ணெய் ஸ்மெல் வீடு ஃபுல்லாகவே வரும். அது வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாகிட்டோடனே வந்து அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்ச அப்புறமா, பொரிஞ்சு ஃபுல்லாக முடிச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து அதில் மறுபடியும் வெந்தயம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கடுகு பொரிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டோம்னா வெந்தயம் இஞ்சி கருப்பாகிடும். அடுத்து நம்ம ரெடியாக வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே ஒன்றாவே சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்குங்க. வதக்கிட்டோடனே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. டூ மினிட்ஸ் கழிச்சு தட்டை நம்ம திறந்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி வரது தான் குட் கன்சிஸ்டன்சி. நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம கூட்டி வச்சிருக்க அந்த குழம்ப வந்து ஊற்றிடணும் ஃபுல்லாகவே. நெக்ஸ்ட் வந்து இது நல்லா பாயில் ஆகணுங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்லா திக்காக வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மீன் குழம்பு வந்து சுவையாக இருக்குங்க. சரி, இதை நம்ம மூடி வச்சுட்டோம். கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னே இப்படி கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சுருப்போம். இப்போ நம்ம மீன் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். மீன் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி அகெயின் கொதிக்க விடுங்க. மீனெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். அதுதாங்க கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இது வந்து நம்ம மறுபடியும் மூடி வச்சிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்த்தா மீன் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Hope you all enjoyed my video. Thanks for வாட்சிங். Bye bye.